ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் உடைபடாத நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம், இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், புதன் பவானி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆடி மாதம் பருவநிலை மாறுற மாதம். ஆடி மாதத்துலேருந்து காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். காற்றடிக்கும், அடுத்து மழை பெய்யும், அடுத்து பனிக்காலம் வந்துடும். சூரியன் தெற்கு முகமாக நகர்ற மாதம், தாட்சாயணத்தை நோக்கி நகர்ற மாதம் ஆடி மாதம். கடகத்திலேருந்து அவர் பிரயாணத்தை ஆரம்பிப்பார். ஓகே நேயர்களே, இந்த ஆடி மாதம் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் பேச போகிறேன். அதுபோக ஆடி பௌர்ணமியோட சிறப்புகள் சொல்ல போகிறேன். நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறீங்க, ஏழரை சனியோட தாக்கம் இருக்குது, ரெண்டாயிரத்து முப்பது வரைக்கும் இருக்குது, ரெண்டாயிரத்து முப்பது ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து கிரக நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நான் பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். போதி ஜோதிடத்தில் மீனராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். இதில் வந்து நட்சத்திரத்துக்கு வந்து இந்த பலனை சொல்கிறேன். மாத பலன்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். அதுபோக ஆடி மாத சிறப்பு பலன்களையும் சொல்கிறேன். ஆடி மாதம் பௌர்ணமி வருது, இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி. ஆக்சுவலாக இருபதாந்தேதி ஆரம்பிச்சிருது, ஈவினிங் ஆரம்பிச்சிருது, அஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சு அந்த டயத்தில் ஆரம்பித்து மறுநாள் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை ஆடி அஞ்சாந்தேதி வரைக்கும் இருக்குது, ஈவினிங் வரைக்கும் இருக்குது, ஆறு மணி வரைக்கும். இந்த பௌர்ணமி அன்று சில விசேஷங்களை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியோட தாக்கம் குறையும். சரியா? ஒவ்வொரு வருடமும் ஆடி பௌர்ணமி வரும். அந்த ஆடி பௌர்ணமி வந்து முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. கோகிலா விரதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோகிலா விரதத்தில் சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷம்லாம் சரியாயிரும். அதாவது தனிப்பட்ட மனிதருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சில கிரக தோஷங்கள் இருக்கும், அதனால் சில காரியங்கள் நடக்காது, சரியாக தள்ளி போய்கிட்டு இருக்கும், தடையாக இருக்கும். இந்த ஆடி பௌர்ணமிக்கு நீங்கள் அந்த விரதத்தை மேற்கொண்டு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் சரி செய்யப்பட்டு சீராகி நேராகி வாழ்க்கை நல்லபடியாக போகும். கிரக நிலைகள்ங்கிறது வேறு, இறை வழிபாடுங்கிறது வேறு. சரி நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் இந்த ஆடி பௌர்ணமி பற்றி சொல்லிவிட்டு அடுத்து வந்து நான் பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர்ற எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன செக் பண்ணுற அணுகுங்க, குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். ராசி நிலையை எடுத்துட்டோம்னா உங்கள் நட்சத்திரநாதன் புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. சிம்மத்தில் ரொம்ப நாள் இருக்கிறாரு. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல புதன். ஆறாம் இடத்துல புதன் இருக்குதுன்னா உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு கிடைக்கும். இருக்கிற இடத்த விட்டு தூர தேசத்துக்கு நடந்து போகலாம். அதுபோக வந்து உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. அரசு உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தில் கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்க, கன்சல்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
அதுபோக புதன் அதிநட்பு பெறாரு சிம்மத்தில். அதிநட்பு பெறது கூடுதல் சிறப்பு தான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் வராரு. ஆறு கோடி அஞ்சாம் இடத்துல வர்றதுனால இந்த ஆடி மாதம் முழுக்க பிள்ளைகளால் சில செலவுகள் இருக்கும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் இடையில சில புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புரிதலை வளர்த்துக்கோங்க. பிள்ளைகள் கொஞ்சம் எசக்க பிசக்காக இருந்தாலுமே அதை தட்டி கொஞ்சம் ஆதரித்து சொல், நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லி அதை சரிப்படுத்துங்க. ஏன்னா பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. இருந்த போதிலும் புதனுக்கு வேண்டிய கிரகம் சனி, சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. சுக்கிரன் முப்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கிறாரு. ஜூலை முப்பது வரைக்கும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. நல்லா இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். லாபம் கிடைக்கும். பெண்களால் நல்ல ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் பெண்களோட கை ஓங்கி இருக்கும். சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கு மூத்த சகோதரி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அக்கான்னு சொல்கிறோம்ல, அக்கா வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஏற்றம், சந்தோஷம் கூடுதலாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த ஆடி பௌர்ணமியை பற்றி சொல்லிவிட்டு நான் பலன் கொள்ள போகிறேன். ஆடி பௌர்ணமி வந்து இருபத்தொன்னாந்தேதி பகலில் நீங்கள் அனுஷ்டிக்கலாம். அதை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். காலையில் வெள்ளனை எந்திரிச்சிருங்க. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க. பிரம்ம முகூர்த்தம்னா நாலு டு ஆறு எந்திரிச்சு உங்கள் வேலையெல்லாம் காலை கடனை முடித்து குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனை நமஸ்காரம் பண்ணும்போது ஒரு கெண்டியில் தண்ணியை கொண்டு போங்க. பஞ்சாச்சாரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கெண்டியில் தண்ணி கொண்டு போங்க. அது தாம்பரம், பித்தளை, வெண்கலத்தில் இருக்கும். அதில் நீரை கொண்டு போகணும். குடத்துலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். சுத்தமான குடத்தில், நிறை குடத்துலேருந்து எடுத்துகிட்டு போகணும். இல்லைன்னா கிணத்துலேருந்து வாரி அடைச்சிட்டு போகலாம். இல்லைன்னா ஆறு பக்கத்தில் குளம், தூய்மையான குளம் இருந்தால் கூட அந்த நீரை எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணியாக இருக்கணும். அந்த நீரை வந்து சூரிய பகவானுக்கு வந்து நீங்கள் வந்து நீரை வந்து இது பண்ணணும். நீரால் வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை என்ன, நாமத்தை சொல்லணும். அந்த நீரை வந்து மூணு தடவை அவருக்கு முன்னாடி வந்து நீங்கள் வலது கையால் எடுத்து ஊற்று ஊற்றணும். சரியா? சூரியனுக்கு வந்து ஒரு சின்ன நமஸ்காரம் பண்ணுற மாதிரி, தண்ணீரால் நமஸ்காரம் பண்ணுற மாதிரி சூரியனோட நாமத்தை சொல்லணும். சூரிய நாமம் நிறையா இருக்குது. நான் ஒரு கொஞ்சம் இதை சொல்கிறேன். தெரியாதவர்கள் ஓம் சூரிய பகவானே நமக அப்படின்னு சொல்லுங்கள். சூரியனுக்கு வந்து அருக்கன், இரவி, ஆதித்தன், பாஸ்கரன், பகலவன், பகலவன், பதுமன், விக்ரமன், மார்த்தாண்டன் இப்படின்னு நிறைய பேர் இருக்குது. இந்த பேரை சொல்லி கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா சூரிய தேவா போற்றின்னு கூட நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அந்த நாமத்தை ஜெபிக்கலாம். ஒரு பதினெட்டு தடவையோ இல்லைன்னா இருபத்தோரு தடவையோ ஜெபிங்க. சூரியனை கும்பிடுறது மிகச் சிறப்பு. சூரியன் வந்து சிவனுடைய அம்சம். இந்த வருடம் ஆடி பௌர்ணமி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல தான் நடக்குது. நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் நடக்கு. ஒரு பஞ்சமஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் நல்லபடியாக நடக்கு. ஐந்து குடைவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறது மிகச்சிறப்பான அமைப்பு. ஆறாம் ஆறு குடைவனை பார்க்கறதுனால நல்லா இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆள் வலிமையாக ஆரோக்கியமாக நல்ல நிலைமையில் பார்க்கப்படுகிறது. சரியா? அதனால் பௌர்ணமியாக சிறப்பாக கொண்டாடுங்க.
இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை அறையில் சிவசக்தி படத்தை எடுத்துக்கோங்க. சக்தியும் சிவனும் இருக்கிற படம். அதில் விநாயகரும் முருகனும் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த படத்துக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. முல்லைப்பூ இல்லைன்னா பிச்சிப்பூ. அந்த பூவை சூடி சந்தன குங்குமம் வச்சு ஒரு படையல் வைங்க. படையல்னாலே என்ன உங்களுக்கு தெரியுமில்ல, வாழையில விரித்து வெத்தலை பாக்கு வச்சு பழங்கள் வைக்கணும். நைவேத்தியத்துக்கு பழங்கள் வைங்க. வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், உங்களுக்கு எது கிடைக்குதோ அதில் ஒரு ரெண்டு பழமோ மூணு பழமோ வச்சு இறைவனை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அப்படியே அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருங்க. நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க விரதம் இருங்க. டயபெட்டிக்காக இருக்கிறவங்க, டேப்லெட் எடுக்கிறவங்க, சர்க்கரை வியாதி, மற்ற ப்ளட் ப்ரெஷரு, சில காரணங்களுக்காக மருந்து மாத்திரை எடுத்துகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறவங்க விரதம் எடுக்க வேண்டாம். என்றைக்குமே நான் ஒன்று சொல்கிறேன், உடல்நல குறைவு உடல்நல குறை உடல்நல குறைவு இருக்கிறவங்க, கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, டேப்லெட் டெய்லி எடுக்கிறவங்க விரதம் இருக்கக்கூடாது. சரியா? மருந்து எடுக்கிறவங்க விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா மருந்து எடுக்காமல் விரதம் இருந்தீங்கன்னா அது ஒரு சிக்கலில் போய் மாட்டிடும். எந்த தெய்வமும் வந்து நம்மளை வந்து உடம்பை கெடுத்துட்டு தன்னை வர் கும்பிட சொல்லலை, தன்னை வணங்க சொல்லலை. சரியா? மனம் இருந்தாலே போதும். அப்படி கண்டிஷனில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எப்பயும் போல் மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் இறைவனை வணங்கலாம். நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். பழச்சாறு, ஜூஸு, பால், தயிர், மோர் இதை குடிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை முழுக்க பகலில் விரதம் இருங்க. இந்த விரதத்துக்கு பிறகு கோகிலா விரதம். இந்த விரதம் எதுக்கு சார் இருக்கும்னா அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. அதை ஒரு ரெண்டு வரி சொல்லிவிட்டு நம்ம பலனுக்குள்ளே போவோம். சிவன் வந்து பார்வதியை வேண்டி இருக்கிற விரதம் அன்றைக்கி தான் நிறைவு பெறுது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நிறைவு பெற்று சிவனை மறுபடியும் சந்திக்கிறது. ஒரு யுகத்தில் வந்து தர்ஷன் மகள் தாஷானியை பிறந்து அந்த அம்மா அவர் பிரிஞ்சிடும். அப்பா பேச்சை கேட்டு தாப்பானை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சிவனை பிரிஞ்சு அந்த அம்மா வந்து தன்னைத்தானே மயத்துக்கிறோம், தீக்கு இரையாக்கிறோம் சக்தி. இது வந்து திருவிளையாடல் புராணத்தில் இந்த கதை இருக்குது. திருவிளையாடல்னு ஒரு படம் வந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் சாவித்திரி அம்மாவும் நடித்த படத்தில் இந்த கதை வருது. இந்த டாபிக் இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பிறவியில் வந்து அந்த அவதாரத்தில் தாஷாயினின்னு அந்த அம்மா அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது அது சிவனை மறுபடியும் சந்தித்து சிவசக்தியாக காட்சி அளிக்குது, அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளிக்குது. அந்த நாள் தான் வந்து ஆடி பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் சமசத்துவமாக சந்திச்சுக்கிறாங்க. சூரியன் சிவன், சக்தி சந்திரன் வந்து சக்தி, அப்படி தான் பார்க்கப்படுகிறது, இப்பயும் பார்க்கப்படுகிறது. அதனால தான் சூரியனை தாப்பனுங்கிறோம், சந்திரனை தாய்ங்கிறோம். தாய் தந்தை தான் ஒருத்தங்களுக்கு வந்து சிவசக்தி. நம்மளை பிறத்த நம்மளை பெற்றெடுத்த அம்மா அப்பா தான் நமக்கு வந்து சிவனும் பார்வதியும் போல். அம்மையப்பா, அதான் அம்மையப்பன் அப்படிங்கிறோம். ஓகே நேயர்களே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. சாயந்தரம் நாலு டு அஞ்சு டிஃபனுக்கு சாப்பிடுங்க. கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் அம்பாளை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க, விளக்கு போட்டு வாங்க. சிவன் கோயில் இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு போங்க, அம்மன் கோயிலுக்கு போங்க. ஓகே, இந்த விரதம், இது கோயிலா விரதம்னு சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில். அந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கிரக தோஷம் விலகும், புத்திர பேர் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், திருமண தகட அகலும், சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும், பதினாறு வகை யோகம் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை கடைப்பிடிக்கலாம். பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் லீவு தான். சரியா? வீட்டில் இருந்தே சிறப்பாக செய்யலாம். சரி சார், பிடியை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, பலனை சொல்லுங்கள் சார், பலன் தானே எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பலனை சொல்லிடுவோம். பலன் மீனராசிக்கு, மீனராசியில் பிறந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, இந்த மாதம் ஆடி மாதம் தெளிவாக இருப்பீங்க, தெளிவான சிந்தனையில் இருப்பீங்க. எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி யோச யோசனை பண்ணுங்கள். ஆலோசனை முக்கியம். Discussion is the main solution of decision. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணுங்கள் குடும்பத்தில். அதில் கௌரவப்படாதீங்க. யாராக இருந்தாலும் முக்கியமான காரியம், வேறு வேலை புது வேலை ஆரம்பிக்க போகிறோம், புதுசாக ஒரு காரியம் செய்கிறோம்னா குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் நல விரும்பிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதில் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி உங்கள் செயல்பாடு சமத்தாக இருக்கும். மற்றவங்க வந்து அதை மெச்சிக்கிடுவாங்க. முக்கிய நபர்களுடைய சங்கல்பம் கிடைக்கும். சரியா? அதனால் உங்களுக்கு ஒரு நல்லபடியாக பார்க்கும். நல்ல உயர்ந்த இடத்துல நட்பு கிடைக்கும். அந்தஸ்தில் இருக்கிறவங்களுடைய சகவாசம் கிடைக்கும். நல்லபடியாக இருக்கும். உங்கள் கௌரவத்துக்கு கௌரவம் பாராட்டப்படும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சரியா? அது அது சம்மந்தப்பட்ட புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போகிறவங்க வந்து கொஞ்சம் நல்லபடியாக வேலை பார்க்கணும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதிய பொறுப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் புதுசாக எதனாச்சும் ஒரு பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சந்தோஷப்படுவீங்க. நல்லாயிருக்கும். அலுவலகம் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சரியா? திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். ஆடி மாதம் எதுவும் பெருசாக யாரும் அலைன்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. பட் அதை பற்றி பேச்சு வீட்டில் பேசிக்கலாம். இங்கே மாப்பிள்ளை இருக்குது, பொண்ணு இருக்குன்னு பேசி வேணால் குடும்பத்தில் பேசி முடிச்சுக்கலாம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. ஆனால் சில பேர் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட வேலையை செய்வாங்க. ஆவணி மாதம் முகூர்த்தத்துக்கு, ஆடி மாதம் பத்திரிக்கை அடிக்க, மண்டபம் பார்க்க, சமயக்காரன் பார்க்க, மற்ற காரியங்கள்லாம் ஜருவாக நடக்கும். அதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். வருமானம் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி கிட்ட மனம் விட்டு பேசுங்க, விட்டு கொடுத்து போங்க. சரியாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போவதில்லை. அதுபோக பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து தட்டி கொடுத்து போங்க. திரைப்படம் சம்மந்தப்பட்டவங்க, சின்ன திரை, டிவி, அப்புறம் வந்து இந்த இசைக்கருவி வாசிக்கிறவங்க, கலை, நாட்டியம் இவங்களுக்கு நல்ல ஒரு பேர் இருக்கும், ஒரு அந்தஸ்து கிடைக்கும், கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வந்து புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் ஒரு ஏற்பாடு வரும், புதிய வாய்ப்புகள் வரும். சரியா? அவங்களுக்கு நல்லா பார்க்கப்படுகிறது. நல்லா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு. அரசியல்வாதிகள் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. கட்சியில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், கட்சி தலைமை கிட்ட நல்ல ஒரு நெருக்கம் இருக்கும். இருந்த போதிலும் தேவையில்லாத பேச்சை தவிர்ப்பது நல்லது. தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தீங்கன்னா அரசியல் கட்சி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதவி உயர்வு கிடைக்கும், கட்சியில் எதனாச்சும் போஸ்டிங் கிடைக்கும், அதை நல்லபடியாக வாங்கி சிறப்பாக செய்யுங்க. பெண்கள் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்த சேர்ந்த பெண்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சரியா? நல்ல ஒரு காரியத்தை செய்வீங்க குடும்பத்தில். நீங்கள் வேலைக்கு வீட்டுக்கு வீட்டிலே இருந்தாலும் சரி, இல்லைன்னா உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, சம்மந்தப்பட்ட இடத்துல நல்ல ஒரு சமத்தான காரியங்களை பண்ணி நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க. சில காரியங்களை சக்ஸஸாக ஆகும், புதிய நட்பு கிடைக்கும், அதனால் சந்தோஷம் இருக்கும். மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரியா? அதுபோக விளையாட்டிலும் ஒரு ஆர்வம் இருக்கும். விளையாட்டை வந்து விளையாட்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப விளையாடாதீங்க, படிங்க. படிக்கிற காலத்தில் நல்லா படித்தாதான் பிற்காலம் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து ராசிக்கு நான் பலன்கள் போடுவேன். ராசிக்கு பலன்கள்லாம் இப்போதைக்கு பெருசாக எதுவும் பயிற்சி இல்லை, எல்லா பயிற்சிக்குமே போட்டேன் நான். சாதக பாதக கோச்சாரத்தில் போட்டேன். செவ்வாய் பயிற்சிக்கும் போட்டாச்சு, சுக்கிரன் புதனுக்கும் போட்டாச்சு. புதன் வந்து பயிற்சி ஆவார் பன்னெண்டாம் தேதி, அதுக்கு வேணால் தனியாக ஒன்று போடுறேன். சுக்கிரன் வந்து இந்த மாதம் முழுக்க ராசியில் தான் இருப்பார். சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு போவார். அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் போகிறது கொஞ்சம் பங்காளி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? தாப்பன் விஷயத்திலும் சரி, பங்காளி விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாப்பங்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்தில் தாப்பனுக்கும் மகனுக்கும் சில பிரச்சனைகள் வரும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. மீனராசிக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதன் திசையில் பிறந்திருப்பீங்க. சரியா? அதனால் உங்களுக்கு வந்து செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை இந்த திசை நடக்கும் ஒரு வயதானவர்களுக்கு. ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சூரிய திசை, செவ்வாய் திசை நடக்கும். சரியா? சுக்கிர திசையும் நடக்கும். கொஞ்சம் திருமணமாகிற காலத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். சுக்கிர திசை, சூரிய திசை இப்படி ஆர்டரில் நடக்கும். தசாபுத்தி பலன்களுக்கு நான் வீடியோ போடுறேன். சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்லபடியாக இருக்கும். இந்த ஜூலை மாதம் முழுக்க ஓரளவு நல்லபடியாக இருக்கும். சரியா? கையில் காசு பணம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். சுக்கிர திசை. அதுபோக வந்து செவ்வாய் திசை குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கூடுதலாக பார்த்தோம்னா புதன் திசை சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் திசை சனி புத்தி கொஞ்சம் வயசில் தான் பிறந்த இந்த பிறந்த டயத்தில் தான் நடக்கும். ஏன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கிறதே வந்து புதன் திசையில் தான் பிறப்பீங்க. பிறந்த உடனே புதன் திசை, அதில் வந்து சனி புத்தி நடக்கும். ஸோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். சுக்கிர திசையில் வந்து புதன் புத்தி நல்லாயிருக்கும். அதுபோக செவ்வாய் திசையில் குரு புத்தி நல்லாயிருக்கும். ராகு திசை நடந்துச்சுன்னா அதில் சுக்கிர புத்தி நல்லாயிருக்கும். சரியா? சில தசா புத்திகள் அந்த கிரகங்கள் நல்ல தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில கோச்சாரத்தில் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்களுடைய புத்திகள் நல்லபடியாக இருக்கும். சரியா? இப்போ செவ்வாயும் குரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, அதனால் குரு திசை செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கும், செவ்வாய் திசையில் குரு புத்தி நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ராகு, ராகுக்கு சுக்கிரனுக்கு கோணத்தில் இருக்கிறாங்க. ஸோ ராகு திசை சுக்கிர புத்தி நல்லாயிருக்கும், சுக்கிர புத்தியில் சுக்கிர திசையில் ராகு புத்தி நல்லாயிருக்கும். இதெல்லாம் நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, முன்ன பின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் நடக்கும். இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு சில பேருக்கு நடக்கலாம். சரியா? அந்தந்த புத்தி தான் ரொம்ப முக்கியம். அந்தந்த புத்தி தான் வந்து அட் ப்ரெசென்ட் நிகழ்காலத்தை சொல்கிறது. அதனால தான் தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபாடு பண்ணிட்டு போனோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு இப்போ எந்த தசா புத்தி இருந்தாலுமே இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சில காரியங்களை செஞ்சீங்கன்னா அந்த தசா புத்தியில் உள்ள தோஷங்கள் பிரச்சனை எது இருந்தாலுமே சரி செய்யப்படும். சரியா? பல வழியில் தான் மனிதனுக்கு பலன்கள் கிடைக்கும், ஒரு வழியில் ஒன்றும் கிடைக்காது. தினசரி தெய்வத்தை கும்பிடணும். எப்படி நம்ம மூணு நேரம் சாப்பிட்றோமோ, அன்றாடம் சில கடமைகளை செய்கிறோமோ, அது மாதிரி இறைவனை வந்து அனுதினமும் நினைக்கணும். சரியா? இறை நாமத்தை மனசில் ஏற்றிக்கணும். அவனின்றி இவ்வுலகு இல்லை, அவனின்றி அணுவளவும் அசையாதுன்னு மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அது ஏற்ற அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரியங்களை செய்யணும். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நியாயத்தை கட்டுப்பட்டு செஞ்சோம்னா நமக்கு எதுவுமே அண்டாது, நமக்கு வந்து நல்லது நடக்கும். சில பேர் வந்து தர்மத்துக்கு அப்பாற்பட்டு இருப்பாங்க. சில காரியங்களை பார்த்தோம்னா அவங்க வந்து தர்மத்துக்கு அப்பாற்பட்டு செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லது இருக்க மாதிரி தான் இருக்கும். அது வந்து பூர்வ புண்ணிய பலன். அவங்களுக்கு கர்மா நல்லா இருக்கும். போன பிறவியில் நல்லா செஞ்சுட்டு வந்திருப்பான், இந்த பிறவியில் கெட்டது செஞ்சாலும் நல்லதாகவே இருக்கும். பட் அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு அவங்க அனுபவிப்பாங்க. சரியா? அது இப்போ கூட அனுப்பிக்கலாம், இல்லைன்னா அவங்க வாரிசுகளை அனுப்பிக்கலாம் அனுபவிக்கலாம், இல்லைன்னா அவங்க அடுத்த பிறகு கூட அனுப்பிப்பாங்க. அந்த ஆராய்ச்சிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இங்கே கூலி உண்டு. சரியா? செய்த கர்மத்துக்கு பலனை வந்து சனி பகவான் கொடுப்பாரு. அதுக்கு தான் சனி பகவான் ஒரு கிரகமே சிவன் படைச்சார். ஈஸ்வரன் வந்து சனீஸ்வரனை படைச்சது காரணமே கர்ம பலனை கழிக்கிறதுக்கு தான். கர்ம பலனை கொடுக்குறவர் சனி பகவான் தான். யாராக இருந்தாலும் கொடுத்துருவார், எந்த ராசியாக இருந்தாலும் சரி. பூமியில் ஜீவராசி பிறந்துச்சுன்னா அது கர்ம பலனை கழிக்கிறவர் சனி பகவான் தான். அதனால தான் அவர் வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு ஏழு வருஷம் சார்ஜ் எடுத்துக்கிறாரு. வரைய சனி, ஜென்மச்சனி, பாதசனி ஏழரை வருஷம் எடுத்துக்கிறாரு. அதுபோல் கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தமச்சனி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு அவர் வந்து பதினைந்து வருடம் ஒரு ராசியை தான் கண்ட்ரோல் வச்சுருப்பார். சனி பகவான் பதினஞ்சு வருடம் ஒரு ராசியை வந்து தான் கண்ட்ரோல் வச்சுருப்பார். அவர் ஒரு சுற்றி சுற்றி வர்றது முப்பது வருஷம் ஆகும். ஆனால் பதினஞ்சு வருஷம் தன்னுடைய ஒரு ராசியை தான் கண்ட்ரோல் வச்சுருப்பார். அதுலேருந்து யாரும் தப்ப முடியாது. சரியா? ஓகே நேயர்களே, அதுக்கேற்ற மாதிரி அவர் எல்லாத்துக்கும் நியாய தர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுப்பார். ஓகே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரேவதி நட்சத்திரத்து நேயர்களுக்கு ஆடி மாதம் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. கூடுதலாக வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போங்க, அது சாலை திறந்தது. அம்மனை வழிபடுங்க, மாரியம்மனை வழிபடுங்க. சரியா? மாரியம்மன் ரொம்ப முக்கியம். ஆடி மாதம் அம்மன் திருவிழாக்கள் நடக்கும், உள்ளூர் திருவிழா நடக்கும், கோயிலில் கலந்துக்கோங்க. ஒரு வெள்ளி அம்மன் வழிபாடையும் பண்ணுங்க, சிறப்பை தரும். வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி.